அப்படி ஃப்ரெண்ட்ஸ், இப்போ சொல்ல போகிறது கும்பகர்ணன். கும்பகர்ணன் ராவணனோட தம்பி. இது ராமாயணத்தில் வருது ஒரு பாட்டு. இவரை பற்றி தான் சொல்ல போகிறேன். இவர் எப்பயுமே எதிரியை கூட தன் கைகளால் வணங்கி இருந்துட்டு இருந்தார். கும்பம்னாக்கா கீழ்ப்பகுதி மெலிந்தும் நடுவில் குண்டாவும் ஹை உயரத்தில் அது குவியும் இருக்கும். எப்போ பார்த்தாலும் கைகள் குவிந்தே இருந்ததால் அவர் கும்பகர்ணன் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வைக்கப்பட்டது. இது அதோட இல்லாமல் ஒரு கடவுள் பக்தி உள்ளதால் கடவுளை வணங்கினே இருந்ததாலையும் அப்படிப்பட்ட பேர் இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த கும்பகர்ணன் கடவுளை அதிகமாக வணங்கி நீண்ட நாள் வாழணும் அப்படின்ற வார்த்தைக்கு பதிலாக நீண்ட நாள் தூங்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை வரமாக வாங்கிறாரு. அதனால் 6 மாதம் அவர் தூக்கமும் 6 மாதம் விழிப்பும் இருக்கார். இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை உருவாக்கி கொண்ட இவரை வாழ்க்கை என்னென்னா, இவரை பற்றி தான் சொல்ல போகிறேன். தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you. என்னங்க இந்த வார்த்தை சொல்கிறீங்க? இப்படிப்பட்ட ஒரு மனுஷன் கடவுளையே நான் ஏன் ராம அவனை கொல்லணும் அப்படின்னு நீங்கள் கேள்வி கேட்கலாம். இது இவர் தூங்கிட்டு இருக்காரு. தூங்கிட்டு இருக்கும்போது 6 மாதம் தூங்கிட்டு இருக்காங்க. எழுப்பி, டேய் எழுந்துடா, ஊருக்கு கிளம்புடா அப்படின்றாங்க. இவர் எல்லாரையும் எல்லா வாடகைகளையும் முடிச்சுட்டு இவர் கிளம்புறாரு. அவருக்கு போதுமான உணவு கொடுக்கப்படவில்லை. இங்கே இருக்கிறவங்க இதாக இருக்க குரங்களை பிடிச்சி திண்டாடிங்க அப்படின்னு சொல்லிட்டு சரியான அளவுக்கு உணவு கொடுக்கப்படவில்லை. தூக்கமும் சரியாக கலையலை. இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை அவர் போருக்கு கிளம்புறாரு. கிளம்பும்போது அவன் அண்ணனை வணங்கிட்டு என்னென்ன அப்படின்னா, இப்போ அந்த போரில் முறைகள் இருக்குது. அந்த முறையை பார்க்கும்போது ஒரு படையை எப்படி நடத்துவதுன்றதை பற்றி, முறையை பற்றி எப்படி அவங்க நடத்துகிறாங்கன்றதை பற்றி விசாரிச்சுக்கிட்டாரு. அப்போ அவர் சொல்லும்போது ராமனுடைய அந்த போர் உத்தி அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த போர் உத்தியை பார்க்கும்போது, ஆஹா, இப்படிப்பட்ட ஒரு போர் உத்தியை கண்டுபிடிச்சுவேன், இதே மாதிரி நம்மளும் அதே போர் உத்தியை பயன்படுத்தினா என்ன அப்படின்னு சொல்லிட்டு அவர் திங்க் பண்ணுறாரு. அதை ராவணன்கிட்ட சொல்கிறாரு, இப்படிப்பட்ட போர் உத்தி நல்ல யுத்தி தான், இதை நம்ம பயன்படுத்தலாமே அப்படின்னு சொல்லும்போது, நான் அதை செய்ய மாட்டேன், என்னுடைய யுத்தியை தான் நான் பயன்படுத்துகிறேன், அடுத்தவனுடைய யுத்தியை நான் பயன்படுத்த மாட்டேன், உனக்கு விருப்பம் இருந்தால் போருக்கு போ, இல்லைன்னா போய் படுத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு ஏளனமாக பேசிடுறாரு. அதனால தான் திரும்பி அவர் போருக்கு போகிறாரு. போருக்கு போகும்பொழுது சுக்ரீவனோட போர் நடத்த போடுறாரு. போரும் போடும்போது அவருடைய மூக்கை சுக்ரீவன் கடிச்சிடுறான். கடித்த உடனே மூக்கறுபட்டு பட்டாக்கா என்ன அர்த்தம்னாக்கா, மூக்கறுந்தவன் அப்படின்னா அவன் தோற்று போனவன் அப்படின்னு அர்த்தம். அதாவது தோற்று போனவனுடைய மூக்கை அறுத்துருவாங்க அந்த காலத்தில். அப்படி ஒரு வழக்கம் இருந்ததாக சொல்லப்படுது. அது இந்த புத்தகங்கள் சரியான இல்லை, ஒரு சில குறிப்புகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. அப்படி சொல்லும்போது இந்த மூக்கறுப்பட்டவன் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கும் சொல்லிகிட்ருக்கோம். அந்த மூக்கறுப்பட்டவன் தோற்று போனவன்னு அர்த்தம். நான் தோற்று போனவனா ஆக்கிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ராவணன்ட்ட சொல்லி, ராமா இந்த என்னுடைய தலையை கடலில் வீசிடு, ஏன்னா நான் அசிங்கப்பட வேண்டிய சூழ்நிலை உருவாகிடும் அப்படின்னு சொல்லிட்டு நான் தோற்று போனவனை அர்த்தமாயிடுவான்னு சொல்லிட்டு ராமனிடம் மன்றாடி கேட்டுக்கிறான். கேட்கும்போது ராமன் போரில் வேணாம்ப்பா, நீ நல்லவனாக இருக்கிற, உன்னை நான் கொல்ல நான் மனசு வரல, உன்னோட படைகளை அழைச்சிட்டு நீ போய்ட்டு அப்படியே என்னோட சேர்ந்துடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது கூட நான் ராவணனுக்காக என் உயிரையும் துறக்க தயாராக இருக்கின்றவன் சொன்னவன் தான் நான். அப்படி இருக்க நேரத்தில் இந்த நேரத்தில் நான் வந்து பின்வாங்கக்கூடிய சூழ்நிலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே சொல்கிறாரு. அப்படி இருந்து இன்றைக்கு ஒரு மூக்கறுப்பட்ட பிறகும் நீ திரும்பி போய்டு அப்படின்னு சொல்லும்போது அப்போ நான் மாட்டேன், என் தலையை அறுத்து கடலை எறிஞ்சிருங்க, என்னுடைய தலை இருந்தனா தான் நான் தோற்றோன்னு இது அசிங்கப்பட்டவனாக ஆகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய தலையை அறுத்துருங்கன்னு சொல்கிறாரு. அதனால் வேறு வழியே இல்லாமல் ராமன் அவனுடைய தலையை அறுத்து கடலில் எறிகிறார். அப்படி கடலில் எறியப்பட்டதால் தான் அந்த கடலே சிவந்த நிறம் மாறுது. அப்படிப்பட்ட ஒரு நிலையை அவனுடைய தலை விழுந்தால கடலே பொங்கி எழுந்துதான். அதை பற்றி விளக்கங்கள் இருக்குது. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டன் அழுத்துங்க. Thank you.